1mindailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, அந்த வாழ்க்கையில நம்ம முக்கியமான கடைபிடிக்க வேண்டிய காரியம் என்ன தெரியுமாங்க? ஆண்டவர் கொடுக்கிற கடமை. ஆண்டவர் கொடுக்கிற கடமை எனக்கு என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதான் பிரசங்கி 12:13 சொல்லப்படுது, தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள், எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுவே. ஆமாங்க, நம்மளோட பெரிய கடமை நம்ம ஆஃபீஸில் போயிட்டு இந்த வேலை முடிக்கணும் அப்படின்னு அதுதான் பெரிய கடமையாக யோசிக்கிறோம். என் ஸ்கூலில் இந்த சப்ஜெக்டை நான் படித்து முடிக்கணும், அதுதான் என்னுடைய பெரிய கடமையாக யோசிக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரங்களை நான் பெருமைப்படுத்தணும், என் வாழ்க்கையில் நான் உயரணும், என் பிஸ்னஸில் பெரிய ஒரு உயர்வு எனக்கு வேணும், நான் நல்லா ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இதுதான் என்னுடைய பெரிய கடமையா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மளுடைய கடமை என்ன தெரியுமாங்க? ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை ஃபாலோ பண்றது தான். எவ்வளோ கற்பனைகளை, எவ்வளோ ரூல்ஸை நம்ம லைஃப்ல இந்த உலக பிரகாரமாக ஃபாலோ பண்றோம். ஆனால் நிறைய வேளையில ஆண்டவருடைய ரூல்ஸை ஃபாலோ பண்ண நம்ம மறந்து போய் உலகத்துல ஓடிட்டு இருக்கோம். இனிமே ஆண்டவருடைய கடமையை ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா இந்த உலகத்துக்கு நம்ம வாழ்றதுக்கு அதுதாங்க ஒரு நோக்கமே. அதுதான் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. அதனால இனி நம்ம வாழ்க்கையில ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை ஃபாலோ பண்ணுவோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.